அனைவருக்கும் வணக்கம். SRLM star சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thirukural தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் Dhinam oru Thirukkural. athigaram 11 seinandri Arithal. kural110. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். Thirukural அறத்துப்பால் இயல் இல்லறவியல். athigaram 11 seinandri Arithal. kural110. ennantri kondarkum உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. எண்ணன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. தெளிவுரை: எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உயர்வு இல்லை. எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உயர்வு இல்லை. இன்றுடன் அதிகாரம் seinandri Arithal நிறைவு பெறுகின்றது. மீண்டும் நாளை சந்திப்போம். athigaram 12 நடுவு நிலைமை, குறள் எண் 111. நன்றி, வணக்கம்.